ப்ரோ வணக்கம். தேரப்புறா தான் ட்ரை பண்ண போகிறேன். பார்க்கலாம் மாட்டுதானே. ஃபஸ்ட்டு கேஸ்டிங் பண்ணுறேன். Bro like bro. Bro பெருசு ப்ரோ. ப்ரோ பெருசு ப்ரோ. ப்ரோ வணக்கம். இன்றைக்கி இது எனக்கு ரெண்டாவது மீன் ப்ரோ. ப்ரோ தேர ஃப்ராகில் ஃபஸ்ட்டு கேஷ்லேருந்தே அடிச்சிச்சு. தேர ஃப்ராகு எட்டு கிராம் முந்நூறு முந்நூறுரூபா. இது எனக்கு ரெண்டாவது மீன் ப்ரோ, பெரிய சைஸு. இது ரெண்டாவது மீன். காலைல ஒரு மீன் பிடிச்சேன் வேறு இடம். இது ரெண்டாவது மீன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறோம், மூணாவது மீன் ட்ரை பண்ணுறோம் ப்ரோ. மாடு தான் பார்க்கலாம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. இந்த ஃப்ராகில் மாடிச்சு ப்ரோ இன்றைக்கி தேரையில். லைக் பண்ணுங்கள் ப்ரோ.